ஆசிரியர் பணியை அறப்பணி, அதை நீ அர்ப்பணி. நிறைய பேருக்கு நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும் அப்படின்னாலே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நம்ம படித்த பாடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக போயிடணும் அப்படின்னு ட்ரீமோட நம்ம வந்து படிச்சிருப்போம். இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி பிளான் போட்டு படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. பிஜி டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் தான். ஆனால் ப்ராப்பராக யார் படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது நம்ம அகாடமி சார்பாக ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து அடிப்படை என்னவோ சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள அந்தந்த பாடத்துக்குன்னு சொல்லி டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். ப்ராப்பராக வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் சார்ந்த பேசிக்கான இன்ஃபர்மேஷன், யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி எல்லா டேட்டாவுமே வந்து நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் பணியை அறப்பணி, அதை நீ அர்ப்பணி. நிறைய பேருக்கு நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும் அப்படின்னாலே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நம்ம படித்த பாடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக போயிடணும் அப்படின்னு ட்ரீமோட நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆனால் படித்து முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். பட் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் மாதம் வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி பிளான் போட்டு படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஓகே, ஆல்ரெடி நம்முடைய அகாடமி சார்பாக பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம், English மீடியம் எல்லாருமே வந்து நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போதுமே வந்து போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு பத்தாயிரம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. நான் நார்மலாக சொல்கிறேன், பத்தாயிரம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் ஒரு பத்து பேரோ நூறு பேரோ தான் பாஸ் பண்ணுவாங்க. அந்த பத்தாயிரம் பேருக்கும் இந்த பத்து பேருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, அப்ளை பண்ணுறது, அட்டம்ப்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறது வந்து மேட்ரு கிடையாது. ஆனால் சிலபஸை பார்க்குறது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்குறது, சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்கிறது, தேவையில்லாமல் மனசை வந்து குழம்ப விடாமல் இருக்கிறது, சேம் டைம் வந்து மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்காம இருக்கிறது, இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா போட்டி தேர்வை பொறுத்த மட்டும் அந்த எக்ஸாமை தெரிஞ்சவன் வந்து தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது இதை இப்படி படி, இதை இப்படி படிக்காத அப்படிங்கிற மாதிரி நம்மளை நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க, நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. பட் அந்த எக்ஸாமை பற்றி எதுவுமே தெரியாதவங்க கிட்ட நம்ம பே கேட்கும்போது மட்டும்தான் தேவையில்லாத வேலை, பேசாமல் நீ பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போப்பீங்க மாதிரி சொல்லுவான். ஸோ பாயிண்ட் is, அந்த எக்ஸாமில் யாருக்கு நல்ல நாலேஜாக இருக்காங்களோ, அந்த ஃபீல்டில் யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்க கிட்ட கேட்கும்போது மட்டும்தான் உங்களால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் பிஜி டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் தான். ஆனால் ப்ராப்பராக யார் படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ப்ராப்பராக படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதுக்கான ஸ்டடி பிளான் என்ன, ஸோ நம்ம அகாடமி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் வந்து எடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு போகும். அப்படி இல்லை அப்படின்னா போகாது, ஃபெயில் தான். ஓகே, செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ முந்தைய வருட வினாத்தாள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து இந்த எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா, நம்ம ஆல்ரெடி அட்டம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா போன எக்ஸாமில் நம்ம வந்து என்ன மிஸ்டேக் பண்ணணும், இப்போ புதுசாக அட்டம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். சேம் டைம் வந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, இனி வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் கிடைக்கும். ஓகேவா? So syllabus, previous year question ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நம்ம அகாடமி இதை ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் PG P PG plus BEd படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். அதையெல்லாம் தாண்டி இப்போ நம்ம இந்த எக்ஸாமுக்கு படிக்கோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கில் என்ன டேட்டா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் வந்து என்ன இருக்குது, அதில் என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா பாடத்துக்குமே பொருந்தும். தமிழ் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ், மேக்ஸ் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் மேக்ஸு, கெமிஸ்ட்ரினா சிக்ஸ் டு டுவெல்த்து. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், சார் நான்லாம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நான்லாம் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கதைக்க ஆகாது. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களுக்கு வந்து வேலை கொடுக்க போகிறது கிடையாது. உங்களுடைய மார்க் என்னவோ அதை வச்சு தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்ரு. அப்படி பார்க்கும்போது ஸ்கூலில் நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்து ஒரு டெஸ்ட் போட்டு பாருங்க. அந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் அடிக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் நல்லா வெல் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. அப்படி இல்லை நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஆனால் மார்க் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு கிளாஸில் உங்களால் அந்த ஸ்டூடெண்ட்டை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், ஒரு லெசனை எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும். ஓகே, ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மேபி பிஜி டிஆர்பி எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதாவது பாய்ஸ் ஸ்கூலாக இருக்கட்டும், கேர்ள்ஸ் ஸ்கூலாக இருக்கட்டும், ஒரு கோயட் ஸ்கூலில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிறீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் பதட்டமும் இல்லாமல் ஈஸியாக அங்கே வந்து சர்வீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ புதுசாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம அட்டம் கொடுத்து பாஸ் பண்ணி போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு பாய்ஸ் ஸ்கூலுக்கு அப்பாயின்மெண்ட் ஆகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். ஒரு ஆறு மாதம் ஒன் இயர் வரைக்குமே வந்து ஒரு பயம், பதட்டம், அதை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அதையெல்லாம் தாண்டி நம்ம இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா டக்குன்னு போன உடனே வந்து ஒரு பாய்ஸ் ஸ்கூலில் வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலில் எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும், ஒரு கிளாஸ் ரூமை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு கோயர் ஸ்கூலில் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அனுபவம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இதுதான் மேட்ரு. ஓகே, அதையெல்லாம் தாண்டி நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் வந்து லெக்சராக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் ஆவு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சீன் போட்டீங்க அப்படின்னா கதை சீன் ஆயிரும். அதனால எல்லாம் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் நீங்கள் பேசிக்கான அப்டேட் என்னவோ அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம அகாடமி சார்பாக ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து அடிப்படை என்னவோ சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள அந்தந்த பாடத்துக்குன்னு சொல்லி டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். ப்ராப்பராக வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது பிளான். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்ட விஷயம், சார் நான் வந்து டிகிரி லெவலில் வந்து எப்படி படிக்க, எங்கே படிக்க, சிலபஸ் வைஸ் படிக்கணுமா இல்லைனா நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பீங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு போட்டித் தேர்வு இருக்குது, அதுவும் பிஜி டிஆர்பி இருக்குது அப்படின்னா சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் நல்லா தெளிவாக படித்தா போதும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியில் வந்து ஐவிஎஃப்னா என்ன, ஹிப்ட்னா என்ன, சிப்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து எதில் வரும் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் குழந்தை பேர் வந்து இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எங்கேயாவது ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும், அதுவுமே வந்து அந்த பெண் வந்து கரு உற்றுவாங்க. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு மாவட்டம் இருக்குது அப்படின்னா நம்ம பார்க்குற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணி குழந்தைய தாரோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அதை பற்றி டீட்டெயிலாக யார் படிக்காங்களோ அவங்க தான் இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்படி இருக்கும்போது சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேணாம். சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாப்பிக்கில் என்னென்ன டேட்டாலாம் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது பாயிண்ட்டு. அது அது மட்டும் இல்லாமல் இப்போ பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா பத்தில் பதினொன்னா நானும் படிச்சுக்கிட்டு இருக்கேன், போன வருஷமும் படித்தேன், இந்த வருஷமும் படித்தேன், அடுத்த வருஷமும் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சிலபஸை எடுங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுங்க, ஸ்கூல் புக் எடுங்க, சிலபஸை எடுத்துட்டு யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே, அதாவது நாளையுமே school book U G P G reference இந்த நாளையுமே மேட்ச் பண்ணி படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியில் மரபியல் டாபிக் இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்தே நமக்கு வந்து கவர் ஆகுது. அப்போ ஸ்கூல் புக்கில் என்ன டேட்டா இருக்குது, யூஜி பிஜி ரெஃபரன்ஸில் வந்து என்ன டேட்டா இருக்குது, ஐவிஎஃப்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி படிக்கும்போது நமக்கு உங்களுக்கு ஒரு நல்ல டேட்டா கிடைக்கும். இது வந்து எல்லா பாடத்துக்குமே வந்து பொருத்தமாக இருக்கும். ஓகேவா? இப்போ இது எல்லாமே படித்தாச்சு. இந்த டாபிக்ல இருந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் வந்து போட்டு பார்க்கணும். அப்படி நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு டாப்பிக்கில் ஒரு லெசனில் எப்படி கொஸ்டின் வந்து கேட்காங்க, அந்த கொஸ்டின் அந்த டாப்பிக்கை நம்ம நல்லா தான் படிச்சிருப்போம். ஸோ நீங்கள் நல்லா தான் படிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம், த்ரீ ஹவரில் நம்ம எப்படி அந்த நூற்றி ஐம்பது வினாக்களை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறோம். ஒரு கஷ்டமான கொஸ்டின் இருக்கும், ஒரு ஈஸியான கொஸ்டின் இருக்கும், ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு கொஸ்டின் இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறோம், இது எல்லாமே வந்து எங்கே உதவும் அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும்தான் உதவும். மற்றபடி வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். டெஸ்ட் பேஜ் இல்லாமல் நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஓகே, நம்ம அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜ் மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதையுமே வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பாடத்துக்குமே வந்து ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓஎம்ஆர் சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அது எல்லாத்தையுமே டெஸ்ட் பேஜ் நம்பரில் வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்டாப் வந்து அவங்களோட ஃபீட்பேக் எல்லாமே வந்து செஷன் கொடுக்காங்க. இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக model test, full model test இதுவுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். இந்த மாடல் டெஸ்ட்னா என்ன, ஃபுல் மாடல் டெஸ்ட்னா என்ன? இப்போ மாடல் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது மேஜரில் ஒரு யூனிட்ல ஒரு டாப்பிக்கில் எப்படிலாம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐம்பது கொஸ்டினோ ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டினோ ஒரு நூற்றி ஐம்பது வினாக்களோ வந்து அதனை சார்ந்திருக்கும். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா பாடத்துக்குமே வந்து பொருத்தமாக இருக்கும். இது வந்து மாடலு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், மேஜரு படிக்கணும், சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். அப்போ இந்த மூணுமே யார் படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி நல்ல மார்க்கு எடுக்க முடியும். ஓகே, இல்லை நான் வந்து இது படிக்க மாட்டேன், இது நான் லாஸ்ட்டாக படிப்பேன், இது நான் இப்போவே படிப்பேன், இது அப்புறமா படிச்சுக்கிறேன், இது நான் நாளாக கழிச்சு படிப்பேன், இது அடுத்த மாதம் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு டாப்பிக்கை போஸ்ட்போன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டாப்பிக்கை போஸ்ட்போன் பண்ணீங்களோ அந்த டாப்பிக்ல இருந்து மட்டும்தான் நமக்கு வந்து மொதல் கொஸ்டின் நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அதனால ஈஸியாக பாஸ் ஆகணும் அப்படின்னா சிலபஸ் பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க, பேசிக்கான ஸ்கூல் புக் என்னவோ அதை பாருங்க. சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸ்ல என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் சார்ந்த பேசிக்கான இன்ஃபர்மேஷன், யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி எல்லா டேட்டாவுமே வந்து நீங்க படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வளவலா கொலகொலா அப்படிங்கிற மாதிரி படிக்காம ஒரு டாபிக் நறுக்குன்னு படிக்கும் அப்படின்னா அந்த டாபிக் நமக்கு எப்போதுமே மறக்கக்கூடாது. ஸோ ப்ராக்டிகலாக படிங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க. ஓகே, பத்துல பதினொன்னா போன வருஷமும் படித்தேன், இந்த வருஷமும் படிப்பேன், அடுத்த வருஷமும் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு டாபிக் படித்து முடிச்ச உடனே ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுதான் வந்து உங்களை செம்மையாக்கும். ஓகேவா? நம்ம அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். சேம் டைம் வந்து full test full test, model test, same time வந்து தமிழ் தகுதி தேர்வு, psychology test and major test, current affairs test, இந்த மாதிரி நாலுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் பேஜுமே அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், English மீடியம்னா English மீடியம், இது எல்லாத்தையுமே யார் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ஸோ மறுபடியும் சொல்கிறேன், சிலபஸை நல்லா பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள், சேம் டைம் வந்து ஸ்கூல் புக்கை நல்லா பாருங்கள், ஸ்கூல் புக்கில் இருந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சிலபஸ் வைஸ் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே யார் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ உங்களால் மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இந்த ஸ்டடி பிளான் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். இதை வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ இப்போ வரைக்குமே வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து எல்லா பாடத்துலையுமே வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேம் டைம் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ எப்போதுமே வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ இதே மெத்தட் தான் வரக்கூடிய நவம்பர் மாதம் வந்து நமக்கு கை கொடுக்கும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், கவனமாக படிங்க. நம்ம அகாடமியில் இப்போ பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுக்கான அட்மிஷன் எல்லாமே போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு ப்ராப்பராக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு பாடத்தில் உள்ள ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக அடுத்த யூனி பாடத்தில் வந்து பார்க்கலாம்.